Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி வெயிலுக்கு நல்ல சில்லுன்னு தேங்காய் குல்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குல்ஃபி. இது பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஓடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ஓடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்கிற கருப்பான பகுதியெல்லாம் கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 5-6 முந்திரியை பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஏலக்காய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேங்காய் உடைச்ச தண்ணி இருந்தால் அதை ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காய்ச்சி ஆறின பால் ஊற்றி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பால் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் தண்ணி சேர்த்து அரைக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சிட்டு இது கூட 4 டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து 200 கிராம் இருக்குது, இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக காய வச்சுருக்கணும். இந்த பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் நல்லா திக்காக க்ரீம் மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை வந்து குல்ஃபி மோல்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு மொத்தமாக ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து குல்ஃபி மோல்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி குல்ஃபி மோல்டு இல்லைன்னா ஒரு டம்ளர்லேயோ இல்லை கப்லேயோ கூட நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ரீஸ் ஆகும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
இது வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை எடுத்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செட் ஆகிருக்குன்னு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம தேங்காய் குல்ஃபி. ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.